Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோ TEA TIME EXAM TIPSல 452வது பார்ட்டில் இருக்க கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுவரையும் 451வது பார்ட் வரையும் TEA TIME EXAM TIPS வந்து பார்த்தாச்சு. நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குரிய கொஷின்ஸ் பார்க்கலாம். கடற்கரையின் அரசி என்று அழைக்கப்படுவது கோவா. கடற்கரையின் அரசி என்று அழைக்கப்படும் இடம் கோவா. அரபிக்கடலின் அரசி என்று அழைக்கப்படுவது கொச்சி. அரபிக்கடலின் அரசி என்று அழைக்கப்படுவது கொச்சி. கடற்கரையின் அரசி கோவா, அரபிக்கடலின் அரசி கொச்சி. மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படுவது கொடைக்கானல். மலைகளின் இளவரசி கொடைக்கானல். மலைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது ஊட்டி. மலைகளின் ராணி என அழைக்கப்படுவது ஊட்டி. இசைக்கருவிகளின் அரசன் என்று அழைக்கப்படுவது நாதஸ்வரம். இசைக்கருவிகளின் அரசன் என்று அழைக்கப்படுவது நாதஸ்வரம். இசைக்கருவிகளின் அரசி என்று அழைக்கப்படுவது வயலின். இசைக்கருவிகளின் அரசி என்று அழைக்கப்படுவது வயலின். பறவைகளின் அரசன் என்று அழைக்கப்படுவது கழுகு. பறவைகளின் அரசன் என அழைக்கப்படுவது கழுகு. பறவைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது மயில். பறவைகளின் ராணி என அழைக்கப்படுவது மயில். மரங்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது அரச மரம். மரங்களின் அரசன் அரச மரம். பழங்களின் ராணி என அழைக்கப்படுவது மங்குஸ்தான் பழம். பழங்களின் ராணி என அழைக்கப்படுவது மங்குஸ்தான் பழம். பழங்களின் அரசன் என அழைக்கப்படுவது டுரியான் பழம். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படும் இடம் ஏற்காடு. இந்த வீடியோ TEA TIME EXAM TIPSல 452வது பார்ட்டில் இருந்த கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் டிப்ஸாக பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.